தேவன் எங்க பிறந்தாரு? பெத்லகேமில் பிறந்தார். வாசிக்கலாம், மீகாவுடைய புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
எப்ரத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாயிருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது.
பாருங்க, எப்ரத்தா எனப்பட்ட பெத்லகேமே. இங்க யார் பிறப்பது? யாஷ்வா பிறப்பார். சந்தோஷமான செய்தி. பெத்லகேம்னா என்ன? நான் சொன்ன மாதிரி கல்லறையில் அவர் பிறக்க போவதில்லை, பெத்லகேம்ல தான் பிறப்பார். எங்க தான் பிறப்பாரு? பெத்லகேம்ல தான் பிறப்பாரு. கல்லறையில போய் பிறக்க மாட்டார். பெத்லகேம்ல ரெண்டு வார்த்தை இருக்கு. முதல்ல பெத்து, பேத்துனா வீடுன்னு நமக்கு தெரியும். லெகேம் அப்படின்னா அப்பம் என்று அர்த்தம். பெத்லகேம் என்று சொன்னால் அப்பத்தின் வீடு என்று அர்த்தம். பெத்லகேம்னா என்ன? அப்பத்தின் வீடு. ஆகாரம் எங்க இருக்கும், அப்பம் எங்க இருக்கும், அந்த வீடை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பெத்லகேம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்? அவரை வேதவசனம் என்னன்னு சொல்லுது? அவர் ஜீவ அப்பம் நானே என்று சொன்னார். அல்லேலூயா. இப்ப ஜீவ அப்பம் போய் அப்பத்தின் வீட்டில் தான் இருக்க முடியும், அப்படித்தானே? ஆகாரம் இருக்கக்கூடிய இடத்துல தான் போய் இருக்க முடியும். பெத்லகேம்ல போய் தான் இருக்க முடியுமே தவிர கல்லறையில இருக்க முடியாது. ஆனா கல்லறையில தேடி போனாங்க, என் தேவன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கறதுக்கு. ஆனா பார்க்க முடிஞ்சா? முடியல. தேவன் இறந்த பிற்பாடு அவருடைய செய்தி, அவர் உயிர் தெழுந்தார் என்ற செய்தியை முதல் முதல்ல அறிவித்தது யாரு? அந்த பெண்கள் தான். ஆனா இங்க சிக்கல் என்னன்னா, பெண்கள் எப்படி ஊழியம் செய்யலாம், எப்படி செய்யலாம்? பைபிளை தூக்கி வசனத்தை வாசித்து பிரசங்கித்து பாடி இப்படிலாம் ஊழியம் செய்யலாம். ஆனா அவன் பிரச்சனை என்னன்னா, எப்படி ஊழியம் செய்யலாம்? தேவ சமூகத்தில் பெண்கள் என்றும் ஆண்கள் என்றும் இல்லை, எல்லார் மீது விழுந்த கடமை என்னவா இருக்கு? தேவனுடைய ஊழியத்தை செய்வது என்பது. ஆனா மற்றவங்களால அதை ஏற்றுக்க முடியல. பல பெந்தேகோஸ்தே சபையில நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்திரீகளை மேடையில் ஏற்றுவது கடினம். அதையும் தாண்டி அவர்களை நீங்க என்ன பண்ணிடலாம்னா பிரசங்கம் பண்ண சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஐயோ, வேதத்திற்கு விரோதமாக பண்ணுகிறார். எந்த காலத்தில் பெண்கள் பிரசங்கித்தார்கள்? எப்படி பைபிளை திறந்து வாசித்தனா தெரியும். எது பிரசங்கன்னு நினைக்கிற? மைக்க கையில பிடிச்சிக்கிட்டு இல்லை லைட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஆடி பாடி, அதுதானா? தேவனுடைய செய்தியை பரப்பலாம் முக்கிய பெண் முக்கியமானவர்கள் பெண்கள் தான். அவருடைய ஊழியத்தை ஆதரித்தவர்கள் முக்கியமானவர்கள் பெண்கள் தான். அவரை விசுவாசித்ததில் அநேகர் பெண்கள் தான். பைபிள்ல பார்க்கணும் எக்கச்சக்கமான ஊழியர்கள், பெண் ஊழியர்கள் இருக்கிறாங்க. அந்த செய்தியை அவரை தேடி போனது பெண்கள் தான். அவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்கிற செய்தியை அறிவித்ததே பெண்கள் தான். ஆனா இது சிலருக்கு புரியாது. சிலர் இன்னும் இந்த பிரன்ஹாம் கோஷ்டியெல்லாம் இருக்காப்புல இன்னும் மண்டையை முட்டிக்கிட்டே இருப்பாப்புல. பெண்கள் நோ, பெண்களை பார்த்தா ஆகாது, பெண்கள் என்ன பண்ணக்கூடாது, பைபிள் எடுத்து பிரசங்கம் பண்ணிடக்கூடாது. அது அது ரொம்ப அது வேற ஒன்றும் சொல்லல. உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது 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 எந்த பைபிள் சிக்கல் இல்லை, உங்க பிறந்த சூழல் சிக்கல். இதுக்கு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த பெரியாருன்னெலாம் ஒருத்தர் உண்டு, அவரெல்லாம் கையில் கம்பு கொண்டு வந்து ரெண்டு போடணும், டே ஆணு பொண்ணுலாம் ஒரு பிரச்சனை இல்லை போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி விடணும். இதுக்கும் தேவன் வரணும்லாம் இல்லை. ஆண் பெண் என்பதை பிரித்து பார்ப்பதுங்கிறது ஒரு அடிமைத்தனத்தினுடைய அந்த சூழல்ல வச்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு மனப்பக்குவம் அப்படி இல்லை. ஆனால் இன்னைக்கு அதை விட இன்னொரு சிக்கல், ஆணுக்கு நான் நிகர் என்று சொல்லி சிகரெட் பிடிக்கிற பிள்ளைகளை பார்க்க முடியுது, குடிக்கிற பிள்ளைங்களை பார்க்க முடியுது. ஆமாங்க, நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க இன்னைக்கு இன்னைக்கு கலாச்சாரங்கள் வந்து நீங்கள் வீட்டில் பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் பத்திரமா இருக்கும், அதாவது பத்திரமா இருக்குதுன்னு நம்புகிறோம். இல்லை அப்படி தான் சொல்ல முடியும், ஆ பத்திரமா இருக்குதுன்னு நம்புகிறோம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு இன்னைக்கு அந்த அளவுக்கு கலாச்சாரம் போயிருக்கு. ஏன்? நாங்கள் நிகரானவர்கள். நிகரானவர்கள்ங்கிறத ஊழியத்தில் போட்டி போடலாம், அப்படிதானே? நான் ஆணுக்கு நிகரானவன் என்பதை நான் போதைப் பொருட்களை பயன்படுத்தியும் அல்லது உடைகளை அதே போல மாற்றிக்கிட்டோம், இல்லை நான் அகங்காரமாக நடந்துக்கிட்டோம் தான் நிரூபிக்கணும் இல்லை, அப்படிதானே? இப்போ தேவ சமூகத்தில் ஊழியத்திற்காக பயன்படலாம். எத்தனை பேர் ஊழியம் செய்ய வரீங்க ஒரு ஆண்களை போலன்னா அது கஷ்டம். நான் ஒரு பெண்ணாக இருந்துட்டு எப்படி ஊழியம் செய்வது, இது அடுத்த அடுத்த பிரச்சனை, அப்படித்தானே? ஆனால் தேவ சமூகத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களை முதலில் தேவன் என்ன பண்றாரு, அழைக்கிறாரு. அவருடைய உயிர்த்தெழுதல் செய்தியை சொன்னதே யார் தான்? அந்த பெண்கள் தான். இன்று வரைக்கும் தேவன் அதிகமாக விசுவாசிக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? அவங்க தான். ஆனால் அதிகமான பலவீன பாண்டம் யாருன்னு நினைக்கிறீங்க? அதுவும் அவங்க தான். ஆனால் இந்த இந்த பலவீன பாண்டங்கிற ஒரு வார்த்தையை வச்சுட்டு இந்த ஆண்கள் பாடுறது பிரச்சனையே அது பெருசு. ஐயோ பெண்களும் அது பலவீன பாண்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறது. அப்படிலாம் இல்லை. இவன் அதை விட இவன் இவன் அதை விட அயோக்கியனா இருப்பான். ஏன்? அவன் குறைஞ்சபட்சம் பைபிளையாவது திறந்து படிச்சு ஆராதிச்சுட்டு இருப்பாப்புல. இது அப்படிலாம் இல்லை. நீ ஆராதிச்சியா, நீ ஜெபிச்சியா, நீ உபவாசியா, அப்ப அப்படியே திருப்பி கேளு, நான் பண்ணனா? அதை கேட்கறது இல்லை, அதை கேட்கறது இல்லை. நமக்கு என்ன வீட்டில் இருக்கவங்க ஆராதிச்சுட்டா அப்படியே தேவன் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செஞ்சிருவார். எப்படி அது செஞ்சா ஆசீர்வாதம் சேர்ந்து வருதோ அதே மாதிரி அவங்க செய்யலைன்னா சாபமும் ஒன்று சேர்ந்து தான் வரும். அல்லேலூயா, அப்படித்தானே? பாருங்க, இந்த இந்த ஊழியத்தையே பெண்கள் என்ன பண்றாங்க, இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. கல்லறையில் காணவில்லை தேவனை. தேவனை எங்க காண முடியுது? வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் இன்று உங்களிடத்திலையும் பார்க்க முடியாது. எங்க தான் பார்க்க முடியும்? களஞ்சியத்தில் மட்டும்தான் என்னுடைய தேவனை நீங்க என்ன பார்க்க முடியும், பார்க்க முடியும். அந்த களஞ்சியத்தை தான் வேதம் சொல்கிறது பெத்தேல் என்று சொல்லி, அப்பத்தின் வீடு என்று சொல்லி. அப்பத்தின் வீட்டில தான் ஜீவ அப்பத்தை நீங்கள் பார்க்க முடியும். இன்று உங்களுடைய ஆலயங்கள் பெத்தேலாக இருக்கிறதா? பெத்தேல்னா என்ன? ஜீவ அப்பம் நிறைந்ததாக இருக்கிறதா? வார்த்தை வசனம் நிறைந்ததாக இருக்கிறதா? அப்படி இல்லை. இருக்குதா? ஜீவாப்பம் நானேன்னு அவர் சொல்லிட்டாரு. எத்தனை பேர் அந்த ஜீவாப்பத்தை பெற்றுக்கிட்டோம்? அப்பத்தை எங்க கொடுத்தாரு தெரியுமா? வனாந்திரத்துல தான் கொடுத்தார். அப்படிதானே? போனோம்ல, சோதனைக்கு உட்பட்டு போங்க, என் தேவன் கொடுப்பார். சோதனையே பட மாட்டேன், நான் அப்படியே சேஃப் சோன்லயே உட்காந்துப்பேன், எனக்கு எல்லாம் கிடைக்கணும்னா தேவன் கிடைக்க மாட்டார். அல்லேலூயா. அப்ப தேவ சமூகத்தில் முதலில் சோதனையை ஜெயிக்கிறவர்களாக இருக்கணும்.